வணக்கம் நேயர்களே, ஆடி மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இப்போது பிறக்கப் போகின்ற ஆடி மாதம் சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் கடக மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூலை மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவகிரகங்களின் தலைவரான சூரிய பகவான் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரிய பகவான். மற்றும் கடக ராசியில் சூரியன் பெயர்ச்சியாக கூடிய நிலையில் புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு கெடு பலன்களையும் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் அளிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். விருச்சகராசி நேயர்களுக்கான ஆடி மாத பலன்களை பார்ப்போம். விருச்சகராசி நேயர்களின் குடும்பத்தை பொறுத்தவரையில் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குருவின் சுபபலத்தினால் இம்மாதம் முழுவதும் தேவையான அளவிற்கு பண வசதி இருக்கும். உடல் நலனும் திருப்திகரமாக உள்ளது. ஆடி பதினைந்தாம் தேதி வரை சுக்கிரனும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு அவரால் நன்மை ஏதும் ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம் சிறிது தடைபடும் என்பதை பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள ராகுவின் நிலை எடுத்து காட்டுகிறது. விவாக வயதில் பெண் அல்லது பிள்ளை இருப்பின் நல்ல வரன் அமையும். சிலருக்கு புத்திர பாக்கியம் அமையும். அர்த்தாஷ்டகத்தில் வக்ரகதியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் அவ்வப்போது உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணமும் ஏற்படும். வீண் செலவுகளில் பணம் விரயமாகும் என்பதை லாபஸ்தானத்தில் அமைந்துள்ள கேதுவின் நிலை குறிப்பிடுகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் அவற்றின் காரணமாக சுப செலவுகளும் அதிகமாக இருக்கும். உத்தியோகம் அல்லது வர்த்தகம் காரணமாக பிள்ளை அல்லது பெண் வெளிநாடு சென்று வர வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் அர்த்தாஷ்டக ராசியில் வக்ரகதியில் ஜீவனக்காரகரான சனி பகவானும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகுவும் அமர்ந்திருப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பு கடினமாக இருக்கும். மேலதிகாரிகளின் அளவிற்கு மீறிய கண்டிப்பு பணிகளில் வெறுப்பையும் விரக்தியையும் ஏற்படுத்தும். கூடிய வரையில் உணர்ச்சி வசப்படுவதை குறைத்து கொள்வது நல்லது. ஏனெனில் தவறான அவசர முடிவுகளை எடுத்து விடுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. பின்பு வருத்தப்படுவதனால் என்ன பயன்? தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரையில் வர்த்தகத்துறைக்கு அதிபதியும் ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி, ராகு, செவ்வாய் ஆகிய கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. ஆடி பதினாறாம் தேதியிலிருந்து சுக்கிரனும் மாறிவிடுவதால் வியாபாரத்தில் பல திடீர் பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க நேரிடும். மூன்றாம் வாரத்திலிருந்து நிதி நிறுவனங்களினாலும் தொல்லைகள் ஏற்படும். கூட்டாளிகளில் ஒருவராலும் பல சிரமங்கள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தை கவனிக்க இயலாமல் மன அமைதி பாதிக்கப்படும். சந்தை நிலவரமும் திடீரென்று அனுகூலமாக இல்லாமல் மாறும். வெளி மாநிலங்களிலிருந்து வந்து தொழிற்சாலைகளில் பணியாற்றி வரும் ஊழியர்களினால் புதிய பிரச்சனைகளை சமாளிக்க நேரிடும். லாபமும் பாதிக்கப்படும். கலைத்துறையை பொறுத்தவரையில் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை கிரகநிலைகள் சாதகமாக அமைகிறார். அதன் பிறகு அந்த அளவிற்கு கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. மூன்றாம் வாரத்திலிருந்து வாய்ப்புகள் குறையும். வருமானமும் பாதிக்கப்படும். பழைய கடன்களும் தொல்லை தரும். பரிகாரம் அவசியம். அரசியல் துறையை பொறுத்தவரையில் முதல் இரண்டு வாரங்கள் வரை ஓரளவு முன்னேற்றம் காண முடியும். கட்சியில் ஆதரவு பெருகும். மேல்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கை அதிகரிக்கும். இருப்பினும் மூன்றாம் வாரத்திலிருந்து கடைசியில் எதிர்ப்பு உருவாகும். உங்கள் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்து கட்சியில் சிலர் நடந்து கொள்வார்கள். பொறுமையும் நிதானமும் அவசியமாகும். விருச்சிகராசி மாணவ மாணவியருக்கு கல்வித்துறையை தங்கள் பிடியில் வைத்து கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் மாணவர்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட உள்ளன. பாடங்களில் மனம் தீவிரமாக படியும். நற்குணங்கள் அமைந்த மாணவர்களின் சேர்க்கை ஏற்படும். தேர்வுகளில் சரியான பதிலளித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு சாதகமாக புதனும் மற்ற கிரகங்களும் சஞ்சரிக்கின்றனர். விவசாய துறையை பொறுத்தவரையில் செவ்வாய், ராகு, சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களும் விவசாய துறையுடன் சம்பந்தப்பட்டவை. இந்த மூவரும் இம்மாதம் முழுவதும் அனுகூலமற்ற நிலைகளில் வலம் வருவதால் விவசாய துறையினருக்கு அதிக நன்மைகளை எதிர்பார்க்க இயலாது. இம்மாதத்தின் கடைசி இரண்டு வாரங்களில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. அதிக வெயிலினால் பயிர்கள் சேதமடையக்கூடும். நிதி நிறுவனங்களும் தக்க தருணத்தில் உதவும். விருச்சிகராசி பெண்மணிகளுக்கு மாதம் முழுவதும் குரு பகவான் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து பல நன்மைகளை உங்களுக்கு வழங்கி வருகிறார். உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். சப்தமஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் திருமணமான பெண்கள் கருத்தரிப்பதற்கு இந்த ஆடி மாதம் மிகவும் ஏற்றது. விருச்சிகராசி நேயர்களுக்கு கூற வரும் அறிவுரை என்னவென்றால், உத்தியோகஸ்தர்களும் வர்த்தகத்துறையினரும் அவரவர்கள் பணிகளிலும் பொறுப்புகளிலும் கண்டிப்புடன் செயலாற்ற வேண்டும். இல்லாவிடில் பிறரால் ஏமாற்றப்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் உணர்த்துகின்றன. விருச்சிகராசி நேயர்களுக்கு கூற வரும் பரிகாரம் என்னவென்றால், திருப்பதி சென்று திருவெங்கடத்து இன்னமுதனை தரிசித்துவிட்டு வந்தால் இன்னல்கள் கண்டிப்பாக தீரும். நம்பிக்கையுடன் சென்று வாருங்கள். வியாழக்கிழமைகளில் வீட்டில் பூஜை அறையில் பிரதோஷ காலமாகிய மாலை நேரத்தில் மூன்று அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி வந்தால் மகத்தான பலன்களை கண்கூடாக காண்பீர்கள்.